ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் வாசி. ஏசா வேட்டையிலே வல்லவனும் வனசஞ்சரியும். நல்லா கவனிச்சு பாத்தீங்களா? இந்த வேட்டைக்காரராக இருக்கிறவன் அத்தனை பேரும் வாக்கு தத்தத்துக்கு அகைன்ஸ்டாவே இருக்கான் பாத்தீங்களா? காயின் ஆபேலுக்கு அகைன்ஸ்ட், புரியுதா? நிம்ரோத்து தேவ ஜனங்களுக்கு அகைன்ஸ்ட், இஸ்மவேல் ஈசாக்குக்கு அகைன்ஸ்ட், ஏசா யாக்கோபுக்கு அகைன்ஸ்ட். இந்த இந்த வேட்டைக்கார ஸ்பிரிட் அத்தனையும் நல்லா கவனிச்சிங்களா? இது எதுவுமே தேவனோடு இல்லை, அகைன்ஸ்ட் காட். தேவ பிள்ளைகளுக்கு அகைன்ஸ்டா இருக்கும். ஏசா இத்தனைக்கும் ரெண்டு பேரும் ஒரே வயதுல ஒரே நேரத்துல தான் பிறக்கிறாங்க. இவன் முன்னாடி வரான், அவன் பின்னாடி வரான், அவ்வளவுதான் விஷயம். அவன் இத்தனைக்கும் காலை பிடிச்சிக்கிட்டே வெளியே வந்துட்டான், குதிங்காலை பிடிச்சிக்கிட்டே வந்துட்டான். ஆனால் இந்த ஏசா வேட்டைக்காரனாக இருந்தான். இவனுக்குள்ள இருக்கக்கூடியது என்ன தெரியுமா? அந்த நேரத்துல அவன் நினைக்கிற விஷயம் நடக்கணும், அவ்வளவுதான். அந்த நேரத்துல அவன் நினைக்கிற விஷயம் நடக்கணும். நேரா வரான், அவன் வந்து பசி வருது, வந்த உடனே என்ன பண்றான்? யாக்கோபு கூழ் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். உடனடியாக எனக்கு கூழ் கொஞ்சம் கொடுங்கிறான். உடனே அவன் சொல்றான், உன் சேஷ்டபுத்திர பாகத்தை கொடு. இவன் உண்மையிலேயே சேஷ்டபுத்திர பாகத்தினுடைய வேல்யூ தெரிஞ்சவனா இருந்தா என்ன பண்ண மாட்டான்? கொடுக்க மாட்டான். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனா நான் சாப்பிட போறேன், இல்லையா இன்னும் கொஞ்சம் மரத்துல போய் ஏற போறேன், ஏதோ ஒன்று தண்ணி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அவன் அதை செய்யவே இல்லை. நான் சாக போறேன், எனக்கு எதுக்கு இந்த சேஷ்டபுத்திர பாகம்? ஆனா அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவன் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவான் பாருங்க. வந்து சொல்லும் பொழுது இங்க பாருங்க, வாசிங்க, இருபத்தி ஏழு முப்பத்தி ஆறு வாசிங்க.
அப்பொழுது அவன், அவன் பெயர் யாக்கோபு எண்ணப்படுவது சரியல்லவா? இதோடே இரண்டு தரம் என்னை மோசம் போக்கினான், என் சேஷ்ட புத்திரபாகத்தை எடுத்துக்கொண்டான். இதோ இப்பொழுது என் ஆசீர்வாதத்தையும் வாங்கிக் கொண்டான் என்று சொல்லி, நீர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தையாகிலும் வைத்து வைக்கவில்லையா?
சேஷ்டபுத்திர பாகத்தை அவன் மோசம் முக்கிய எடுத்தான். சேஷ்டபுத்திர பாகத்தை அவன் மோசம் முக்கிய எடுத்தான். நேரடியாக கேட்டு வாங்கினான். ஏன் நீ கொடுக்காம போ? நீ என்ன பண்ண? அன்னைக்கு உனக்கு எது முக்கியமா இருந்துச்சு? கூழ் முக்கியமா இருந்துச்சு. எதை கொடுத்துட்ட? சேஷ்டபுத்திர பாகத்தை கொடுத்துட்ட. இப்போ சேஷ்டபுத்திர பாகம் போயிட்டு பசியெல்லாம் ஆறின பிறகு இப்போ உனக்கு எது பெருசா தெரியுது? சேஷ்டபுத்திர பாகம் பெருசா தெரியுது. இதுதான் இங்க விஷயமே. இந்த ஏசாவோடைய ஸ்பிரிட் இது தேவஜனங்களுக்கு விரோதமா போராடுது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அந்த வேட்டையாடுற ஸ்பிரிட்டோட இன்னொரு குணாதிசயம் என்ன தெரியுமா? அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அப்பப்ப நடந்துப்பான். அவனுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி இம்பார்ட்டன்ஸே கிடையாது. அந்த நேரத்துல அந்த சூழ்நிலையை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அந்த இடத்துல அவன் இயேசுவை கூட என்ன பண்ணிடுவான்? விட்டு கொடுத்துருவான். இப்ப பாருங்க, இயேசுவை மறுதளிக்க சொல்லி ஒரு இடத்துல வருது, போய் பேதுரு நிக்கிறாரு. உடனடியாக அந்த இடத்துல வந்த உடனே பேதுரு என்ன பண்ணிட்டாரு? மறுதளிச்சிட்டார். ஏன்னா அங்க அவருக்கு ஜீவன் என்னவா இருக்குது? முக்கியமா இருக்குது. ஆனா அதுக்கப்புறம் வந்த உடனே மனம் கசிந்து அழுதான். அந்த சூழ்நிலைக்கு வந்த உடனே இப்போ இயேசு மரிச்சு கல்லறைக்கு போயிட்டாரு. உடனடியா பேதுரு என்ன முடிவு எடுக்கிறாரு? மீன் பிடிக்க போலாம் வாங்க.
ஏன்? இப்ப இயேசு போயிட்டாரு, இப்ப நமக்கு வேற வழி இல்லை, நம்மளால மீன் பிடிக்கலாம். இப்ப இயேசு கரையில உட்கார்ந்து இருக்கிறாரு, எல்லாருக்கும் முந்தி ட்ரெஸ்ஸை மாத்தின்னு குதிச்சிட்டாரு, நேரா வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டாரு. ஒரு சூழ்நிலையை பார்த்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு மாறுற ஒரு சுபாவம் ஏசாவுக்குள்ள அப்படித்தான். அந்த இடத்துல அந்த நேரத்துல என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த இடத்துல ஸ்பிரிச்சுவாலிட்டி அதை பத்தி அவங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. இதே மாதிரி ஒரு ஸ்பிரிட் சபைக்குள்ள இருக்கும். இவன் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி இவனை நீங்க முடிவெடுக்கவே முடியாது. எந்த நேரத்துல எப்படி மாறுவானே தெரியாது. நல்ல ஸ்பிரிச்சுவலா இருக்கிற மாதிரியே இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டா ஸ்பிரிச்சுவாலிட்டிலேருந்து விலகி ஒரு பிஸ்னஸோ ஒரு லாபமோ ஒரு வெளிநாட்டில் வேலையோ ஒன்று கிடைக்குதுன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி பற்றிலாம் அவன் யோசிக்கவே மாட்டான். நான் ஒரு நான் சொல்றது ஒரு சின்ன உதாரணம் தான். இப்போ எங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு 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 சின்ன பிரதிஷ்டைன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பிரதிஷ்டை அப்படின்னா, ninety nine point nine nine percent ஆராதனை நாளில் வந்து ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு வச்சுருக்கோம். இப்போது சவுதி அரேபியா போனால் வெள்ளிக்கிழமை ஆராதனை, ஆராதனை முடிச்சுட்டு தான் ட்ராவல் பண்ணுறது. அதே நேரத்தில் இங்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, ஆராதனை இருக்கும்போது ட்ராவல் பண்ணுறது இல்லை. ஆராதனையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டோ மண்டேவோ தான் ட்ராவல், மிட் நைட்டோ அதுக்கப்புறம் தான். ஆராதனை நாளில் என்ன பண்ண மாட்டோம், ஆராதனை அட்டன் பண்ணாமல் ட்ராவல் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது ஒன்று. இதே வைராக்கியத்தில் தான் இவனும் இருப்பான். திடீர்னு ஒரு நாள் ஃப்ளைட் டிக்கெட் கம்மியாக கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது ஆராதனை நாளாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, புக் பண்ணிடுவான். என்ன சொல்லுவான் தெரியுமா? பாஸ்டர் சனிக்கிழமையும் டிக்கெட் இல்லை, திங்கக்கிழமையும் டிக்கெட் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் டிக்கெட்டே இருக்கு, அதை விட்டாச்சுன்னா வேற வழியே இல்லை பாஸ்டர். அது போய் அது போய் சரி பரவாயில்ல, மறுநாள் பண்ணால் எவ்வளவு, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகுது, இருந்துட்டு போகுது. கர்த்தருக்காக அந்த ரெண்டாயிரத்தை நீங்க விட்டு பாருங்க, கர்த்தர் அதை உங்களுக்கு சந்திக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நமக்கு தேவனை தேடுவது முக்கியம். அந்த நேரத்துல ஒரு சின்ன மாற்றம், அங்க வரும்போது ஒரு சின்ன இது, இது அப்படியே வளர்ந்து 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 இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிடுச்சு தெரியுமா? ஒரு காலத்துல பிள்ளைகளை சண்டே கிளாஸுக்கு கிளப்பி கூட்டிட்டு வந்த அதே பெற்றோர் தான் வரும்போது பாஸ்டர் கேட்குறாரு, பிள்ளைங்க எங்க? பாஸ்டர் இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ், அவங்க நீட்டுக்கு படிக்கிறாங்க, இன்னைக்கு ஸ்பெஷல் டெஸ்ட் வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு வரும்போது ஏன் கூட்டிட்டு வரல? இல்லை பாஸ்டர் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான கிளாஸ் எடுக்கிறாங்க. அப்ப நம்ம இங்க என்ன வேண்டாம் வெறுப்பா கிளாஸ் எடுக்கிறோமா? இப்போ இந்த கிளாஸ் முக்கியம் இல்லையா? அவங்களுக்கு என்ன தெரியுமா அசட்டை. இப்போ அங்க அப்படி ஆயிருச்சா? ஆனா அதுவே நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு, சர்ச்சில் ஒரு ப்ரோக்ராம் வைக்கணும்னு வச்சுங்க, அந்த ப்ரோக்ராம்ல அவங்க பிள்ளைங்க தான் நம்ம ஃபர்ஸ்ட் வைக்கணும். இவன் யார் தெரியுமில்ல? ஏசா.
அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிடுவான். வேணும்னா சேஷ்டபுத்திர பாகத்தை விட்டுருவான். அப்புறம் இவனே வந்து சொல்லுவான், என்னை மோசம் போக்கி வாங்கிட்டாங்க. உன்னை மோசம் போக்கிலாம் வாங்கல தம்பி, நீயாத்தான் முழு மன நிறைவோட ஒரு அப்பத்தையும் பயிற்றுங்களையும் வாங்கி கொடுத்துட்டு குடிச்சிட்டு கொடுத்துட்டு போனேன். நாங்கள் உன்னை ஏமாத்திலாம் கையெழுத்து வாங்கலை, நீயா தான் கொடுத்துட்டு போனேன். இன்னைக்கு அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. இது சபைகளில் வேட்டையாடுற இன்னொரு ஸ்பிரிட். இங்கே நம்மகிட்ட இப்படி இருப்பான். இதை வந்து பைபிள் என்ன சொல்லுதுன்னா, யாக்கோபு புஸ்தகத்துல இருமனம் உள்ளவன் தன் வழிகள் எல்லாவற்றிலும் நிலையற்றவனாய் இருக்கிறான். இங்கே இப்படி இருப்பான். ஆண்டவர்கிட்ட வந்தோடனே அப்படியே ரபி அப்படின்ற ஒரு குரூப் இருக்கு. இங்கிருந்து அங்கே போவான். அவரை காட்டி கொடுக்குறேன், எவ்வளோ கொடுக்குறீங்கம்பா. முப்பது வெள்ளி காசு. சரி கெத்செமனேக்கு வந்துருங்க, காட்டி கொடுத்துருவான். காட்டி கொடுத்த பிறகு சி என்ன இவர் டக்குன்னு மாட்டிக்கிட்டார், இப்படி தப்பிச்சிருவாருன்னு நினைச்சேன், மாட்டிக்கிட்டாரே. அப்புறம் குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்தேனே. அங்கேயும் இருப்பான், இங்கேயும் இருப்பான், மனம் திரும்புவான், திருப்பி பின்மாற்றம் அடைவான். இப்படி ஒரு குரூப் இருக்கு. ஸ்டாண்டர்ட் மைண்ட் இல்லாதவங்க. இந்த ஆட்களை வச்சுக்கிட்டு ஊழியத்தை என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. உங்களை ஒன்று ஆண்டவர் அழைச்சார்னா அந்த அழைப்பில் கடைசி வரைக்கும் கடைசியாக நிற்கணும். ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கக்கூடாது. இது ஒரு வேட்டைக்கார ஸ்பிரிட் சபைக்குள்ளே கிரியை செய்யுது. கடைசியா நேரம் முடியுது, நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். இன்னொன்று இருக்கு பாருங்க, வாசிங்க. சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசி.
என் தகப்பனே பாரும், என் கையில் இருக்கிற உம்முடைய சால்வையின் தொங்கலை பாரும். உம்மை கொன்று போடாமல் உம்முடைய சால்வையின் தொங்கலை அறுத்துக் கொண்டேன். என் கையிலே பொல்லாப்பும் துரோகமும் இல்லை என்றும் உமக்கு நான் குற்றம் செய்யவில்லை என்றும் அறிந்து கொள்ளும். நீரோ என் பிராணனை வாங்க அதை வேட்டையாடுகிறீர்.
நீரோ என் பிராணனை வாங்க அதை, ஆமா. அடுத்து ஆத்மா வேட்டையாடுற இன்னொரு ஆள் பைபிள்ல யாருன்னு கேட்டீங்கன்னா சவுல். இன்னொரு வசனம் கூட வாசிங்க, இருபத்தி ஆறாம் அதிகாரம், அதிலே ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறு இருபது வாசிங்க.
இப்பொழுதும் கர்த்தருடைய சமூகத்தில் என் இரத்தம் தரையில் விழாதிருப்பதாக. மலைகளில் ஒரு கௌதாரியை வேட்டையாடுகிறது போல இஸ்ரவேலின் ராஜா ஒரு தெள்ளுப்பூச்சியை தேட வந்தாரோ என்றான்.
அதாவது சவுல் ராஜாவாக இருக்கிறான், ஆனா உள்ளுக்குள்ள என்ன ஸ்பிரிட் இருக்குது? ஆத்மாவை வேட்டையாடுகிற ஸ்பிரிட். அந்த இருபத்தி நாலு பதினொன்னுல சொல்றான், என் ஆத்மாவை நீர் என்ன செய்ய வருகிறீர்? வேட்டையாட வருகிறீர். எதனால இந்த சூழ்நிலை? ஏன் சவுலுக்கு தாவீதை பிடிக்காதா? பிடிக்கும், பிடிக்கும், நல்லா பிடிக்கும். ஒரு காலகட்டத்தில் அவரே தான் கூப்பிட்டு அரண்மனையில வச்சுக்கிட்டு இசை வாசிக்க சொல்லி எல்லாம் செஞ்சாரு, எல்லாம் ஓகே தான். எங்க பிரச்சனை வருது தெரியுமா? எங்க என்னை விட ஒரு படி அவன் மேல போறான்னு தெரிஞ்சிச்சோ அங்கதான் பிரச்சனை வருது.
அவன் சொல்றாரு, சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம். இந்த ஸ்டேட்மெண்ட்டு தான் சவுல் வேட்டையாடுறதுக்கு காரணம். இதை கேட்ட உடனே சவுலுக்கு என்ன வந்துருச்சு தெரியுமா? தாவீதின் மேலே பொறாமை கொண்டு. தாவீது மேலே என்ன வந்துருச்சு? பொறாமை வந்துருச்சு. இப்போ இந்த வேட்டைக்கார ஸ்பிரிட்டுடைய இன்னொரு சுபாவம் பொறாமை. நம்மளை யாராவது நம்ம கூட இருக்கிறவன், என்ன பெரிய ஆச்சரியம் பாருங்களேன். எனக்கு ஒரு புரியாத ஒரு விஷயம் இது. நம்ம கூட இருக்கிற ஒருத்தன் மேலே வந்தால் நமக்கு சந்தோஷமா இல்லையா? இப்போ பாருங்க, சச்சின் டெண்டுல்கருடைய ட்ரெயினர் இருக்கிறார், அவருடைய கோச்சுன்னு சொல்லுவாங்க இருக்கிறார். அவர் டெண்டுல்கருக்கு கோச் கொடுத்தாரு. கோச்சிங் கொடுத்து டெண்டுல்கர் வேர்ல்ட் ரெக்கார்ட் படைச்சிட்டார். இப்போ அவர் கோச்சுக்கு அதில் பெருமையா துக்கமா? பெருமை தானே. நான் கோச்சிங் கொடுத்த ஒரு ஆள் இன்னைக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் படைக்கிறான், பெருமை தானே. ஒரு டீச்சர் பாடம் நடத்துகிறாங்க, அந்த பையன் படித்து அதில் ஒரு பையன் அப்துல் கலாம் ஆயிட்டாரு, அதில் ஒரு பையன் சயின்டிஸ்ட் ஆயிட்டாரு, அதில் ஒரு பையன் வந்து பெரிய இன்ஜினியர் ஆயிட்டாரு. அந்த டீச்சர் எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? அதை பெருமையாக சொல்லுவாங்க, இந்த அப்துல் கலாம் இல்லை, அவருக்கு நான் தான் டீச்சர். இந்த ஒரு இன்ஜினியர் இருக்கார்ல, அது நான் அவருக்கு டீச்சராக இருந்தேன். ஏன் ஸ்கூல் நம்ம சண்டே கிளாஸில் பாருங்களேன், அவங்ககிட்ட சண்டே கிளாஸ் படித்த ஒரு பையன் ஊழியக்காரன் ஆயிட்டானா, அந்த சண்டே கிளாஸ் டீச்சர் சந்தோஷமா சொல்லுவாங்க, எங்கிட்ட படித்த பையன் ஒருத்தன் என்ன ஆயிட்டான், ஊழியக்காரன் ஆயிட்டான். ஆனா சில நேரங்களில சிலருக்கு தான் கூட இருக்கிறவன் கொஞ்சம் மேல வந்துட்டானா, தங்கிட்ட ஊழியத்துல வளர்ந்தவன் தான் மேல வந்தா ஏன் பொறாம வருது? ஏன் அவனுக்கு பார்த்தா அவனுக்கு கோபம் வருது? நான் வளர்த்த பையன் ஒருத்தன் மேல வரான்றது சந்தோஷம் தானே. அவன் எவ்வளவு உயரம் வேணா போட்டோம், படிச்சது எங்கிட்ட, கர்த்தர் என்னை பயன்படுத்தி இருக்கிறார்ன்றது ஒரு பெரிய ஆசீர்வாதம் இல்ல? நீங்க யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய கட்டடமா இருக்கட்டும், வெளியே தெரியட்டும், ஆனா தெரியாம ஒரு அஸ்திவாரம் இருக்கும். அத்தனை கட்டடத்தையும் அந்த அஸ்திவாரம் தான் தாங்கிட்டு இருக்குது. அப்ப அஸ்திவாரத்துக்கு இதுல பெருமையா சோகமா? பெருமை தானே. நான் மறைஞ்சுதான் இருக்கிறேன், இருக்கட்டும், ஆனா நான் இல்லாட்டி நீங்க யாருமே இல்லை. கீழே பூமி எதிர்ச்சி வந்து நான் ஆடிட்டேன், நீங்க எல்லாம் தொலைஞ்சிங்க. அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு ஊழியத்தின் பாதையில அப்படி இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கூட இருக்கிறவன் மேல வந்தா பொறாம. ஒரு விசுவாசி மேல வந்துட்டா, ஒரு விசுவாசி வந்து ஆண்டவர் என்ன ஊழியத்தை கூப்பிடுறாருன்னா அது எப்படி எங்கிட்ட சொல்லாம உங்ககிட்ட சொன்னாரு? எனக்கு என்ன அதுல ஒரு ஆச்சரியம்னா, அவர் ஊழியத்துக்கும் அவர்கிட்ட தான் ஆண்டவர் சொல்றாரு, இவர் ஊழியத்துக்கும் அவர்கிட்ட தான் சொல்லணுங்கிறார் இல்லையா? அது எப்படி கான்செப்ட்? கர்த்தர் சாமுவேலை தானே கூப்பிட முடியும் ஊழியத்துக்கு. ஏலி ஏலி என்ன பண்ணோம், போய் சாமுவேல் ஊழியத்துக்கு வா. ஏலி போகவே மாட்டான். என்ன நம்ம பையன் வர வேண்டிய இடத்துக்கு சாமுவேல் வரான், கேட்க. அடுத்து ஏலி ஏலி கேட்கவே கேட்காது. ஏலி கடைசியில் ஏலி ஏலி லாமா சபக்தானி தான், ஏந்திரிக்க மாட்டான் ஏலி. இவர் ஏஞ்சா சாமுவேலை கூப்பிட சொல்வார், எதுக்கு வம்பு, நம்ம பசங்களுக்கு ஊழியம் இல்லாமல் போயிடும்.
அதனால் டைரக்டா ஆண்டவர் யாரை கூப்பிட்டாரு? சாமுவேலே கூப்பிட்டாரு. சாமுவேலே சாமுவேலே, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. இன்னைக்கு நிறைய பேருக்கு கூட இருக்கிறவன் மேலே வந்தா பொறாமை, வளர்ந்தா பொறாமை. ஒரே அக்கா தங்கச்சி ஒரே வீட்டில் வளர்றாங்க, ஒரே அண்ணன் தம்பி ஒரே வீட்டில் வளர்றாங்க. கொஞ்சம் படிச்சு கிடிச்சு ஒருத்தன் ஒருத்தன் வீடு கீடு கட்டிட்டான்னா கூட இருக்கிற தம்பிக்கு அண்ணனுக்கு என்ன வந்துடுது? பொறாமை வந்துடுது. பல நேரங்களில் இந்த பொறாமை பண்ற வேட்டைக்கார ஸ்பிரிட் ஒன்று இருக்கு. அது வந்து சில நேரங்களில் என்ன செய்யும், நாம பார்க்குறவங்களை தடுக்க முடியாது, அந்த பொறாமை நமக்கு வராமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கூட இருக்கிறவங்க நல்லா வந்தால் சந்தோஷப்படுங்க, அக்கா தங்கச்சி மேலே வந்தால் சந்தோஷப்படுங்க, அண்ணன் தம்பி மேலே வந்தால் சந்தோஷப்படுங்க. வரட்டும், நண்பர்கள் மேலே வரட்டும், உங்கள் இருதயத்தை கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்பார். சரி, அவங்க மேலே வந்ததுக்கே இவன் இவ்வளோ சந்தோஷப்படுறானே, இவன் மேலே வந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவான். கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வேட்டைக்கார ஸ்பிரிட் நமக்கு முழுக்க முழுக்க பைபிள்ல இருக்கு. அது கடைசி வரைக்கும் இருக்கும், வேட்டையாடிக்கிட்டே இருக்கும். சபைக்கு விரோதமாக என்ன செய்யும்? போராடிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க, ஆண்டவர் முதல்ல நமக்கு மீன் பிடிக்கிறவர்களை அனுப்புவார். அனுப்பி நமக்கு தேவையான எச்சரிப்பை கொடுப்பார், தேவையான மீட்புக்கான வழியை சொல்லுவார். கடைசியாகத்தான், இதுல கடைசியா யார் தெரியுமா? ஆன்டி கிரைஸ்ட். இப்போ ஆண்டவர் சுவிசேஷம் சொல்லிட்டே இருக்கிறார் அவங்களுக்கு. இந்த சுவிசேஷம் சொல்லி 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 ஆண்டவர் ஒரு நாள் மீன் பிடிக்கிற மாதிரி நம்மளெல்லாம் தூக்கிட்டு மேலே போயிடுவார் வலை போட்டு. ஒரு குரூப் மிச்சம் இருக்கும், அவர்களைத்தான் அவர்கள் வேட்டையாட போகிறார்கள். அந்த ஆன்டி கிரைஸ்ட் ஸ்பிரிட் கடைசியா வரும். அப்பொழுது உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம், அவன் மலைகளும் குகைகளிலும் அவர்களை வேட்டையாடுவான் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நாம் மீன் பிடிக்கிற காலத்திலேயே கர்த்தரோடு கூட சென்று விட்டால் வேட்டைக்காரர்கள் காலத்திலே நாம் சிக்காதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வசனம் சொல்லுது, அவர்கள் எப்படி வேட்டையாடுவாங்களாம்? கண்மலையின் வெடிப்புகளிலும் வந்து வேட்டையாடுவாங்களாம். அந்த அளவுக்கு கண்மலையின் வெடிப்புனா சபை இருக்கிற இடம். ஏன்னா உன்னத பாட்டுல சபையை பார்த்தா கர்த்தர் சொல்றாரு, கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்கி இருக்கிற என் புறாவேன்னு சொல்றாரு. அந்த மாதிரி கடைசி நாட்களிலே சபையை வேட்டையாடுவதற்கு ஆன்டி கிரைஸ்டுடைய ஸ்பிரிட் ஒன்று வரப்போகிறது. அதற்கு முன்பாக இது மீன் பிடிக்கிற காலம். இந்த மீன் பிடிக்கிற காலத்தில் நாம் கர்த்தரோடு கூட போய்விட்டால், இந்த இப்ப இருக்கிற வேட்டைக்கார ஸ்பிரிட்டுக்கெல்லாம் இடம் கொடுக்காம விட்டுட்டீங்கன்னா நம்மை கொண்டு போய் கர்த்தர் பத்திரமாய் மேலே வைத்துக் கொள்வார். அல்லேலூயா.